அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Malar Home Cookingல நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய, நம்மள வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தரக்கூடிய, நம்மளுடைய துன்பங்கள்லாம் நீங்கி நன்மை பயக்கக்கூடிய ஒரு முக்கியமான நெல்லிக்காய் தீபம் தான் எப்படி ஏத்துறது நம்ம பார்க்க போறோம். அதனுடைய முறையான மெத்தட் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒண்ணு, அது இல்லைன்னா மூணு, அஞ்சு, ஒன்பது அந்த மாதிரி ஒத்தப்பட நம்பர் இருக்கக்கூடிய நெல்லிக்காய்களை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுல வந்து பொட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காய் தீபத்தை நம்ம கோயில்ல, சிவன் கோயில்ல நம்ம ஏத்தணும். அது இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் மரத்துக்கடியில நம்ம ஏத்தணும். இத கார்த்திகை மாதத்துல எந்த நாள் வேணாலும் ஏத்தலாம். முக்கியமா கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு திங்கள் கிழமையும் ஏத்துறது ரொம்ப விசேஷமானது. அதே நேரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏத்தலாம். அவங்கவுங்க ராசிக்கு எந்த நாள் உகந்த நாளோ அந்த நாள் அன்னைக்கு இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏத்தி சிவன் கோயிலையோ இல்ல நெல்லி மரத்துக்கடியிலையோ ஏத்துனோம்னா ரொம்பவே விசேஷமானது. இதுவரைக்கும் இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏத்தாதவங்க இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது இந்த நெல்லிக்காய் தீபத்தை கண்டிப்பா ஏத்துங்க. நல்ல பயன்கள் வரும். நம்ம வீடு வந்து நல்லாவே இருக்கிறத நம்ம கண்கூடா உணர முடியும். இந்த நெல்லிக்காயில மூணு பொட்டு வச்சிருக்கேன். இது மேல நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். நெல்லிக்காயிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்ப நம்ம ஒரு கத்தியை வச்சு முடிஞ்ச அளவுக்கு உள்ளார இருக்க தசை பகுதியெல்லாம் வெட்டி ஒரு குழிவா ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணணும். அப்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறைய வெட்டினோம்னா அதுல நிறைய எண்ணெய் ஊத்த முடியும். நெல்லிக்கனி விளக்கு நிறைய நேரம் எரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து குழி பண்ணிக்கலாம். இதுல எண்ணெயவோ நெய்யவோ நம்ம வெட்டினதுக்கு அப்புறம் நம்ம ஊத்திக்கலாம். சோமவார விரதம் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்கனி விளக்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கோயில்ல, சிவன் கோயில்ல போய் ஏத்தி வைக்கிறது ரொம்பவே விசேஷமானது. நம்ம மனசார கடவுளை எண்ணி நம்ம குடும்பத்துக்காக என்ன நினைக்கிறோமோ, என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வேண்டி நம்ம இந்த விளக்கை ஏத்தணும். முழு நம்பிக்கையோட ஏத்தணும். அப்பதான் இந்த விளக்கு ஏத்துறதுனுடைய முழு பயன் கிடைக்கும். நெல்லிக்காய குழியா ஒரு எண்ணெய் ஊத்துற அளவுக்கு நம்ம வெட்டி வச்சிட்டோம். இந்த நெல்லிக்காய அரிசிலையோ அரிசி மாவுலயோ நம்ம வைக்கணும். இந்த அரிசி மாவு அரிசி வைக்கிறதுக்காக நம்ம வில்வ இலை எடுத்துக்கலாம். நான் இங்க ஒரு தீபத்தை எடுத்திருக்கேன். அந்த தீபத்துல அரிசியை கொட்டி அது மேல இந்த நெல்லிக்காய் வச்சிருக்கேன். இப்ப நம்ம குழியில எண்ணெயவோ நெய்யவோ ஊத்திக்கலாம். இதுல சின்னதா ஒரு காட்டன் திரியில கொஞ்சமா எண்ணெய் நனைச்சிட்டு இது மேல வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் தீபம் முடிஞ்சு போச்சு. இதை சாதாரண தீபம் ஏற்றுறது போலவே நம்ம பற்ற வச்சுக்கலாம். நம்ம கோயிலில் போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். நம்ம வீட்டிலேயே நெல்லிக்காவை அந்த குழி நோண்டுறதெல்லாம் நோண்டிக்கலாம். கோயிலில் போயிட்டு அந்த நெல்லிக்காவை எடுத்துட்டு போயிட்டு பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை அரிசி கடியில் நம்ம வச்சுக்கலாங்க. அரிசி இல்லைன்னா அரிசி மாவு இதில் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். கீழே வில்வ இலை கிடச்சிச்சுன்னா வில்வ இலை மேலே அரிசி போட்டு அது மேலே நெல்லிக்காய் வச்சு தீபம் ஏற்றிக்கலாங்க. காலங்காலமாக நம்ம பெரியவங்க சொல்லிட்டு வர இந்த ஐதீகத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.